நாங்கள் கோவில்பட்டி தூத்துக்குடி லோக்கல்லேருந்து வந்திருக்கோம். ஜெயின் சமுதாயத்துலேருந்து இருக்கேன். எங்கள் பேர் முகேஷ் ஜெயின். நான் இங்கே 5th செஞ்சுரியிலேருந்து இங்கே ஜைனிசம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. சமணர்கள் நிறையா இருந்தாங்க. அந்த சமணர்கள் நிறையா புஸ்தகம் வேறு கொடுத்துருக்காங்க. அது திருக்குறள் ப்ளஸ் ஜீவக சிந்தாமணி டைப்பு புக்ஸு நிறையா கொடுத்தாங்க. அதில் அந்த செஞ்சுரியிலேருந்து இங்கே மகாவீர் சிலைகள் நிறையா இருந்துகிட்டே இருக்குது. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் 21 பிளேசஸில் அந்த மகாவீர் சமங்கர்கள் தீர்த்தங்கர்கள் உள்ள ஸ்டேச்சு இருந்துச்சு. அந்த ஸ்டேச்சுவில் 7 இடத்துலேருந்து மியூசியமில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. மீதி 14 இடத்துல இப்போ சும்மா வெளியே காட்டில் கீழே இருந்துச்சு இருக்குது ஸ்டேச்சு. அதுக்கு கலெக்டர் சார்ட்டு நம்ம கமிஷனர் சார்ட்டு ரிக்வெஸ்ட் பண்ணேன், அதுக்கு எப்படி பாதுகாப்பு பண்ணணும் சார். அதுக்கு அவங்க அஷூரன்ஸ் கொடுத்தாங்க.
You give a petition to the collector and the collector will take necessary action towards this.
நான் மனு எழுதி கொடுத்துருக்கோம். அந்த மனுவில் அவங்க நமக்கு அது கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதுக்கு thank you. இது போக கல்குமலை பெரிய பிளேஸ் இருக்குது. அந்த கல்குமலையில் ஒரு சமணர் சிலைகளுக்கு ப்ளஸ் ஐயனார் கோயிலுக்கு நடுவில் ஒரு ஷவர் கட்டினான்னா அவங்க ஐயனார் கோயில்காரன் அவங்க பண்ணிப்பாட்டு பண்ணிடலாம், நம்ம கோயிலில் நம்ம பண்ணிப்பாட்டு பண்ணலாம், டிஸ்டர்பன்ஸ் ஆகாத. ஏன்னா சமணர்கள் ஒரு இரும்பு ஒரு குசுவோட அடிக்க மாட்டாங்க. அந்த சிந்தனை அந்த தாட் உள்ள நம்ம ஆள்கள். அதனால அவங்க முன்னால் வலி கொடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
உங்கள் வழிபாட்டு தலத்தை கூட கொஞ்சம் காம்பவுண்டு இது பண்ணலாம். ஒரு பீஸ் கமிட்டி மாதிரி ஒரு காம்பவுண்ட் வந்து கவர் பண்ண சொல்லுங்க.
அதுக்கு அவங்க சார் என்ன சொல்லியிருக்காங்க, ரெண்டு பக்கமே அவங்களுக்கும் பண்ணணும் நமக்கும் பண்ணணும். அதனால நடுவில் ஒரு ஷவர் நம்ம கட்டி கொடுத்துறோம். அது ஒரு இது கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எங்களுக்கு பாதுகாப்பு இங்கே 14 பிளேசஸில் பாதுகாப்பு வேண்டும். அது சிலைகள் இருக்குது. இப்போ ஏர்போர்ட் பக்கத்தில் நம்ம தூத்துக்குடி ஏர்போர்ட் பக்கத்திலே ஒரு 3 சிலை இருக்குது. அந்த 3 சிலை அப்படி அபண்டன்ட் கீழே தான் இருக்குது. அதுக்கு பாதுகாப்பு கிடைச்சாச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. Thank you.